இது அடுத்த மாடல் வளையல்மா. இது சும்மா மாடல் டிசைன் வளையல் தான் இதுவும். இது சின்ன வயசு பிள்ளைங்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து சாரீக்கு கலர் மேட்சிங்காக கலர் கலராக போடலாம். இதில் இருக்கிறது வந்து பிங்க்கும் ப்ளூவும் பாருங்கள், டாட் டாட்டாக இருக்கும், கோல்டு டாட் டாட்டாக இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும்மா, எதுவுமே கிளிக்காது, இது பண்ணாது, நல்லாயிருக்கும். இது ஒரு மாடல் வளையல்மா. அடுத்த மாடல் காட்டுறேன். இது அடுத்த மாடல் வளையல்மா. இது வந்து பூ வளையல் சொல்லுவாங்க, கட்டிங் வளையல் சொல்லுவாங்க. கட்டிங் வளையலே நிறைய மாடல் இருக்குது. இது பாருங்களேன், அப்படியே நின்று உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். இது நல்லா ஷைனிங் இருக்கும், கட்டிங் இருக்கும், கோல்டு கலர் கட்டிங் தெரியுது பாருங்கள். கட்டிங்காக தெரியுதுங்களா? இது ஒரு மாடல். இது கெட்டி வளையல், நல்லா கெட்டியாக இருக்கும். அடுத்த மாடல் காட்டுறேம்மா. இது ஹைதராபாத் கட்டிங் வளையல்மா. இதுலேயே இன்னொரு ஹைதராபாத் கட்டிங் வளையல் மாடலும் இருக்குது. இது ஒரு மாடலு. இது பாருங்கள், இதுவும் கெட்டியாக இருக்கும் இந்த மாடலு. இதுவும் இதே மாதிரி தான் கோல்டு கலரில் பாருங்கள், டிசைன் தெரியும். ஆனால் வந்து வீடியோக்கு தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு, இது தெரியும். இதுவும் கட்டியாக இருக்கும், நல்லா கெட்டி மாடல்மா இது. இதுவும் ஒரு இது மாடல் தான். அடுத்த மாடல் காட்டுறேம்மா. இது ஸ்டோன் வளையல்மா. இது இந்த க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், அதெல்லாமே ஃபுல்லாக ஸ்டோனு. அது பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு குட்டி குட்டி மணி வச்சு, அது வந்து மணி வச்சு செஞ்சுருப்பாங்க அந்த வளையல். இந்த பக்கம் இருக்கிறது ஸ்டோன் வளையல். இது ஒரு நியூ மாடல் தாம்மா. இதுவும் சின்ன சின்ன பிள்ளைங்க போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு மாடல். இதுவும் எல்லாமே ஆந்திராவில் வாங்கினது தாம்மா. ஆந்திராவில் வாங்கின வளையல் தான் இப்போ நான் உங்களுக்கு கலெக்ஷன் காமிச்சிட்ருக்கிறேன் நான். அடுத்த டிசைன் பார்க்கலாங்களா? இது அடுத்த மாடல்மா. இது வந்து இங்கு ப்ளூ. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது இங்கு ப்ளூவும் பிங்க்கு வளையலும் கலந்துருக்கு. இது ஒரு பிங்க் இதை மாற்றி போட்டாச்சு. இது வயலட்டும் பிங்க்கும், வயலட்டும் ப்ளூவும் தான். இது கிடையாது, இது அந்த மாடல் வளையல். இது அது வரைக்கும் தான் ஒரு மாடல், ஒரு கலர் வயலட்டு ப்ளூமா. நல்லா இருக்குங்களா? அடுத்தது பார்க்கலாம். இது ஸ்டோன் வளையலுமா. இது பிங்க் கலர், ஃபுல்லாகவே ஸ்டோன் தான் இது. இது ஒரு மாடல். இது வந்து 6 தான் வரும் ஒரு செட்டுக்கே. இது 6 தான் வரும். அதனால் இது ஒரு மாடல் இது. சரி, அடுத்த மாடல் காட்டுவோம். இது ஒரு மாடல் வளையல்மா. இதெல்லாமே வந்து பிளெயின் வளையல், நடுவில் போட்டிருக்கிறதெல்லாம். இது வந்து பார்டர் போடுற வளையல். இது வந்து முத்து வளையல், முத்து முத்தாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் முத்து வளையல். இது தனி வளையல், இது பிளெயின் வளையல். இதோட நம்ம பார்டர் கட்டி போட்டிருக்கோம். அது செட் பண்ணி செட் பண்ணி இப்படி போட்டு பார்த்தோன்னா அழகாக இருக்கும். இப்படி செட் பண்ணி போட்டோன்னா எப்பயுமே மெரூனுக்கு கோல்டு, எல்லோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வளையல் பார்க்கலாமாம்மா?
இது அடுத்த வளையல்மா. சும்மா எல்லாமே பிளெயின் வளையல் தான் இதெல்லாம். பாருங்க, பிங்க்கு, இது வந்து மயில் கழுத்து க்ரீன் சொல்லுவாங்கள்ல அந்த கலர். சும்மா பிங்க்கில் ஒரு 3 வண்டி வச்சு உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கிறதுக்காக 3 வண்டி வச்சுருக்கேன். ஷைனிங் இருக்குமா, பிளெயின் வளையல்ன்றோம், ஆனால் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அடுத்த கலர் பார்க்கலாமாம்மா? நல்லா இருக்குங்களா? அடுத்த கலர் பார்க்கலாம். இதுவும் பிளெயின் வளையல் தான்மா. இது கலர் பாருங்கள், இது வந்து எல்லோவும் ரெட்டும். எல்லோ வளையல் எப்படி இருக்கும்னா, இந்த தண்ணி வளையல் சொல்லுவாங்க. இது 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 வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படியே அந்த மாதிரி வளையல் இது. இது இந்த மாடல்லாம் நமக்கு இங்கே எங்கள் ஊரில் கிடைக்காது, அங்கே தான் கிடைக்கும் இதெல்லாம், ஆந்திராவில் தான். தெரியுதுங்களா? டிரான்ஸ்பரண்ட்டு தண்ணி வளையல்னு சொல்கிறாங்க இதை. இது மெரூனும் எல்லோவும் நல்லா இருக்குங்களாம்மா? லைக் பண்ணால் ஷேர் லைக். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.